நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம Royal Enfield ஆப்பை எப்படி யூஸ் பண்ணுறது, அதை யூஸ் பண்ணி நம்ம bike கை புக் பண்ணுறது, சர்வீஸ் பண்ணுறது, ஸ்பேர் பார்ட்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே எப்படி வாங்குறது, பைக்கோட காஸ்ட் எப்படி, எல்லாமே நம்ம இதிலே பார்த்துடலாங்க. இந்த ஆப்பை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ப்ளே ஸ்டோரில் Royal Enfield சர்ச் பண்ணால் ஒரு ஆப் வருங்க. Royal Enfield அவங்களோட அஃபிஷியல் ஆப் வரும். நம்ம அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணால் இப்படி தாங்க இருக்கும். இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணால் ஹோம் ஸ்க்ரீனில் இப்படி தாங்க இருக்கும். போட்டிருப்பாங்க. அவங்க வந்து நிறைய ஃபங்க்ஷன்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க, அதை பற்றிலாம் போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரைட்ஸில் போயிட்டு நம்ம இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா Royal Enfield இந்த வருஷம் ஹிமாலயன் ஒரு சிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடத்த போகிறாங்க. அது பார்த்தீங்கன்னா எப்பப்போ எந்தெந்த டேட்டில் அப்படின்றதெல்லாம் போட்டிருக்காங்க. நிறையா ஃபங்க்ஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க, அது எல்லாமே போட்டிருக்காங்க. அப்கமிங் ரைட்ஸ், அடுத்து முடிஞ்சு போனால் அந்த ரைட்ஸ் பற்றிலாம் இதில் போட்டிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மோட்டார் சைக்கிள். இது வந்து நம்ம bike கை புக் பண்ணால் நம்ம பைக்கோடைய எல்லா விஷயமும் இதிலே வந்துடும். சர்வீஸ் எப்போ பண்ணியிருக்கோம், எப்போ பண்ணணும் அப்படின்றது எல்லாமே வந்துருக்கும். சர்வீஸ்க்கு எவ்வளோ காஸ்ட் செலவாகிருக்கு அப்படின்றது வந்துருக்குங்க. நம்ம அதை கிளிக் பண்ணாலே பார்த்தீங்கன்னா மேலே சர்வீஸ் கால்குலேட்டர் இருக்குது. நம்ம bike கை வந்து சர்வீஸ் விட போகும்போது எவ்வளோ செலவாகும் அப்படின்றது இதில் என்ன போட்டு ஓரளவுக்கு ஒரு இதாக கொடுத்துருவாங்க. ரஃப்பாக எவ்வளோ செலவாகும் அப்படின்றத ஓரளவுக்கு இதில் சொல்லிவிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். அதேமாதிரி பைக்கில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு நம்ம இதில் நம்ம என்ட்ரு பண்ணோன்னா அதுக்கேற்ற மாதிரி இதில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றது எல்லாமே எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. நம்ம எந்த பைக்குன்னு சூஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து கிளாசிக் பார்த்தீங்கன்னா டுவல் சேனல் ஏபிஎஸ்ஸாக சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் மட்டும்தான் இருக்கும். நம்ம ரெண்டு ஆப்ஷனில் தான் இருக்கும். நம்ம வந்து டுவல் சேனல் ஏபிஎஸ் கொடுத்துட்டோம்னா அடுத்து ஸ்டேட்டு, அடுத்து சிட்டி, இப்படி கொடுத்துட்டோம்னா பார்த்தீங்கன்னா எப்போ எந்தெந்த சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் கேட்கும். 5000 கிலோமீட்டர்லாம் 6 மாதம் அப்படின்னு கேட்குது. நம்ம அது கொடுத்துட்டோம்னா நம்ம ஃபஸ்ட் சர்வீஸ் முடிச்சுட்டா செகண்ட் சர்வீஸ்க்கு நம்ம போட்டால் எவ்வளோ செலவாகும் அப்படின்றத சொல்கிறோங்க. பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் செலவு இல்லை, வெறும் 120 ரூபா தான் போட்டிருக்காங்க. மற்றபடி வண்டியில் நம்ம ஷோரூமில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி இதில் போடுவாங்க. ரஃபாக ஒரு கால்குலேட்டர் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா புக் சர்வீஸ், நம்ம வண்டியை சர்வீஸ் பண்ணுறதுக்கு இதில் நம்ம புக் பண்ணிக்கலாம். சர்வீஸ் ஹிஸ்ட்ரி, bike கு வந்து என்னென்ன சர்வீஸ் ஆகிருக்கு, இல்லை நீங்கள் ஏதாவது செகண்ட் ஹேண்டில் ஒரு வண்டி வாங்க போனீங்கன்னா கூட அந்த பைக்கில் என்னென்ன வேலை இருந்துச்சு, என்னென்னலாம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத கூட நம்ம வண்டியோட நம்பர் போட்டாலே இதில் பார்த்துடலாம். வண்டி வந்து ஷோரூம்லேயே வந்து அவங்க சரி பண்ணியிருக்காங்களான்றது இதில் தெரிஞ்சிருங்க. இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சர்வீஸில் இருக்குது. அடுத்து ரோட் சைடு அசிஸ்டண்ட்டு, வண்டி எங்கேயாவது பிரேக் டவுன் ஆகிடுச்சு, நின்றுடுச்சு, எந்த டைம் வேணால் 24/7 அது எப்போ வேணால் எந்த டைமில் வேணால் வண்டி நின்றாலும் நம்ம இவங்களை வந்து நம்ம கால் பண்ணால் நம்ம வண்டியை வந்து நியர்பை இருக்கிற ஷோரூம்லேயோ இல்லை ஏதாவது ஒரு ஒர்க் ஷாப்லேயோ கூப்பிட்டு போய் விட்ருவாங்க. அந்த ஆப்ஷன் இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து சப்போர்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம bike கு தேவையான முக்கியமான சில வீடியோஸ்லாம் இதில் இருக்குங்க, யூடியூப்பில் இருக்கும். டேரெக்டாக இது பார்த்தீங்கன்னா யூடியூப் கூப்பிட்டு போகும், இதிலே ப்ளே ஆகும். நம்மளுக்கு எந்த bike வேணுமோ அந்த bike கை நம்ம சூஸ் பண்ணால், நம்ம Classic350 Reborn நம்ம சூஸ் பண்ணிட்டோம்னா அந்த வண்டியில் இருக்கிற என்னென்ன ஆப்ஷன், என்னென்ன முக்கியமானது, நம்ம எதை எதை மாற்றணும், ஆயில் சேஞ்ச் பண்ணுறது, வண்டியை வாட்டர் வாஷ் பண்ணுறது, செயின் எப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறது, அந்த மாதிரி கிளச் கேபிள் எப்படி மாற்றுறது, ஃபியூஸ்லாம் எப்படி செக் பண்ணுறது, ஆயில் லெவல் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா இதிலே கொடுத்துருக்காங்க. எல்லா பைக்குக்குமே இருக்குங்க. சூப்பர் மீட்டரு எல்லா பைக்குக்குமே இதில் வந்துடும். பழைய Classic350, பழைய Classic 500 எல்லாத்துக்குமே இதில் இருக்கும். தண்டர்பேர்டு 500, 350 எல்லாத்துக்குமே இதில் இருக்குங்க. நம்ம இதில் பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓனர்ஸ் மேனுவல். நம்ம bike வாங்கினா அந்த பைக்கினுடைய மேனுவல் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றது இதில் இருக்குது. அடுத்து ரைட் ஷோர்னு ஒன்று ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து பைக்குக்கு என்னென்ன வாரண்ட்டி எப்படி கொடுத்துருக்காங்க அதை பற்றி, இப்போ புதுசாக ஒரு bike வாங்குறோன்னா அந்த பைக்குக்கான வாரண்ட்டி அது கொடுத்துருப்பாங்க. நம்ம bike வாங்கும்போதே பார்த்தீங்கன்னா 3 வருஷம் என்ஜின் வாரண்டியோடு வந்துடும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதில் motor cycle comes 3 years வாரண்டியோடு இருக்குது. 1 இயர் ரோட் சைடு அசிஸ்டண்ட்டோடு இருக்குது. நம்ம அடுத்து வந்து எக்ஸ்டர்னல் வாரண்ட்டி, எக்ஸ்டர்னல் வந்து ரோட் சைடு அசிஸ்டண்ட்லாம் நம்ம பே பண்ணணும் அப்படின்னு இதில் போட்டிருக்கோம். அது எது எதெல்லாம் கவர் ஆகும் அப்படின்றது முக்கியமாக போட்டிருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வண்டியோட வாரண்டிலாம் என்னென்ன மேஜராக கவர் ஆகும் அப்படின்றது இதில் எல்லாமே போட்டிருக்கு. Engine, cylinder head, fuel tank இது எல்லாமே இதில் போட்டிருக்கோம். நம்ம இதில் நம்ம ஏதாவது பார்க்கணுன்னா அதில் பார்த்துக்கலாம். இந்த வாரண்டியில் நம்மளுக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதில் பார்த்து எது எதெல்லாம் வாரண்டியில் கவர் ஆகும் அப்படின்றத எல்லாமே இதிலே போட்டிருக்காங்க. முக்கியமாக இதில் வந்து ஆக்சிடென்ட் ஆகுறது, நம்ம எக்ஸ்டர்னலாக இதில் ஏதோ ஒரு ஆகி வண்டியில் வந்து ப்ராப்ளம் வருதுன்றதெல்லாம் அதில் வந்து கண்டிப்பாக வாரண்டியில் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரோட் சைடு அசிஸ்டன்ட் இருக்குது, அங்கே பார்த்தது அதே தான், அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அடுத்து கான்டாக்டர்ஸு. அடுத்து வந்து நம்ம இப்போது ஷோரூம்லேயோ இல்லை எங்கேயோ நம்ம வந்து நம்ம ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குறோன்னா அது வந்து ஒரிஜினலாக அப்படின்றத பார்த்து இதை ஸ்கேன் பண்ணி நம்ம இந்த ஆப் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். ஒரிஜினலாக இல்லை ஃபேக்காக அப்படின்றத, டூப்ளிகேட்டான்றது இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம நேவிகேஷன் ஆப்ஷன் போனோம்னு பார்த்தீங்கன்னா நேவிகேஷன் ஆப்ஷனில் வந்து பெருசாக ஒன்றும் இருக்காதுங்க. நம்ம மொபைல் யூஸ் பண்ணுற மாதிரி தான். நம்ம பைக்கில் வந்து ட்ரிப்பர் நேவிகேஷன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆட் நியூ டிவைஸ் கொடுத்து வைஃபை ஆன் பண்ணி நம்ம கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ட்ரிப்பர் நேவிகேஷன் இருக்கிறவங்க மட்டும். மீட்டியர் டாப் மாடல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரிப்பர் நேவிகேஷன் இருக்கும். அடுத்து வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா முக்கியமானது நம்ம இந்த ஆப்ஷன் தான் நமக்கு தேவைப்படும். இதுலையுமே பார்த்தீங்கன்னா மோட்டர்வர்ஸ் அப்படின்னு போட்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டிஃபை நம்ம மியூசிக் கேட்குறதுக்கு. அடுத்து வந்து Royal Enfield டிவின்னு போட்டிருக்கு. Make it yours service cost calculator. இது நம்ம சர்வீஸ் காஸ்ட் கால்குலேட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே பார்த்துருந்தோம். அடுத்து Royal Enfield டிவி போட்டிருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்த ஃபங்க்ஷனுடைய அந்த ஒரு வீடியோஸ்லாம் போட்டிருப்பாங்க. நம்ம அதெல்லாம் பார்த்துக்கலாம். அதில் Royal Enfield ஐ பற்றி நிறையா போட்டிருப்பாங்க. நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா மேக் it yours. நம்ம புதுசாக ஒரு bike வாங்க போகிறோம் அப்படின்னா அதை பற்றி இது எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மேக் it யுவர்ஸில் தாங்க போகணும். இதில் போய்ட்டு இதில் ரெண்டு ஆப்ஷன் வருங்க. நியூ கான்ஃபிகரேஷன் வந்துடும். நம்ம ஆல்ரெடி நம்ம bike கு சூஸ் பண்ணியிருந்தோம்னா சேவ் பண்ணியிருந்தோம்னா இந்த சேவ்டில் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே வந்து அக்சசரிஸும் நம்ம தனியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அதில். அப்புறம் வந்து பர்சனலைஸ்டு அப்கிரேட்னா நம்ம இது டேரெக்டாக வெப்சைட்டில் போய்ட்டு நம்ம பர்சனலாக எதாவது சொல்கிறதா இருந்தால் அதை போய் சொல்லிக்கலாம். நம்ம bike எப்படி புக் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் இதை ஃபஸ்ட்டில் தாங்க பார்க்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டேட்டு சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து டிஸ்ட்ரிக், எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அடுத்து நம்ம இதை கொடுத்து கன்ஃபார்ம் கொடுத்துட்டோம்னா நம்ம எந்த வண்டின்னு சூஸ் பண்ணணும், நம்ம எந்த வண்டி வாங்க போகிறோம், எந்த வண்டியை பற்றி தெரிஞ்சுக்கணுமோ அதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம Classic350 நம்ம கொடுக்கலாம். Classic350 கொடுத்தோம்னா இப்படி தான் உள்ளே போகும்.